Annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க சார், வலிமையான திமுக கூட்டணியை அப்புறப்படுத்துவது மட்டும் குறிக்கோளாக இருக்கக்கூடாது, அதை நீங்கள் வீழ்த்தி விட்டு என்ன கொள்கை சொல்ல போறீங்க? கிட்டத்தட்ட மறைமுகமாக அதிமுக BJP கூட்டணி விமர்சித்து தான் எடுத்து
திரு Annamalai அவர்கள் அரசியல் பேசுவதில்லை. அவர் பேசுவதை வலுக்கட்டாயமாக சில நேரங்களில் அரசியல் தேர்தல் பிரச்சாரத்தில் அவர் தான் வருவார். பெரிய அளவுக்கு தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொள்வார். இதெல்லாம் ஆர்எஸ்எஸ் BJP எவ்வளோ பரவாயில்ல, இந்த திமுக காரன் செய்கிற ஊழல், சின்ன பிள்ளைங்களெல்லாம் கற்பழிச்சு கொள்றானுங்க அவங்கள. இந்த மாதிரி திமுக அதை தாண்டி ஏதோ மதத்துக்காக ரொம்ப பெருசாக செய்யறேன்னு இந்த நாலு வருஷத்துல இஸ்லாமியர்களுக்கு என்ன செய்தது, கிறிஸ்துவர்களுக்கு என்ன செஞ்சது? ஒன்றும் இல்லை. வாயிலேயே வந்து
முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொன்னார், இது வரைக்கும் நான் அரசு தோத்தது கிடையாது, BJP யோட கூட்டணி வச்சதுனால தான் போன வாட்டி வெற்றி வாய்ப்பு இழந்தேன்னு சொன்னார்.
அதிமுக பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் ஒன்றிணைந்து விட்டார்கள், பாஜகவுக்கு வாக்களிக்கப் போகிறார்கள் என்பதெல்லாம் நான் சொன்னாலும் திமுக ஒரு வலுவான கூட்டணி என்ற பிம்பம் கட்டமைத்திருக்கும் போது அதை உடைச்சிட்டு நாங்கள் வந்து
Kathir News நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் சமகால அரசியல் பேச இருப்பவர் BJP சிறுபான்மையின் தேசிய செயலாளர் திரு வேலூர் இப்ராஹிம் அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
சமீபத்தில் வந்து தேசிய பாஜக தலைவர் ஜே பி நட்டா அவர்கள் சென்னை வந்திருந்தாங்க சார். அதில் வண்டலூர்ல சின்ன புரோட்டோகால் தமிழக அரசு கொடுத்து வாழ்ந்த சின்ன பழுது, அது இயற்கையாக நடந்ததுன்னு சொல்கிறாங்க. அதில் வந்து அரசியல் பண்ணி தமிழக BJP தலைவர் வந்து நயினார் நாகேந்திரன் வந்து இதுக்கு வந்து தமிழக முதல்வர் வந்து விளக்கம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு
நியாயம் தானேங்க. ஒரு இசட் பிளஸ் பாதுகாப்பில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான நபர், தேசத்தின் பதிமூணு கோடி மக்கள் காரியகர்த்தாக்கள் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கட்சி, உலகிலே மிகப்பெரிய கட்சி, அந்த கட்சியினுடைய தேசிய தலைவர் திரு ஜே பி நட்டா அவர்கள். அதை தாண்டி அவர் பாராளுமன்ற உறுப்பினர், மத்திய அமைச்சர், இதெல்லாம் புரோட்டோகால் இருக்குது. அதனால் அவருக்கு நீங்கள் ஒரு வாகனம் கொடுக்குறீங்க, குண்டு துளைக்காத கார் கொடுக்குறீங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் போகும்பொழுது அது பழுதாகிறது. அதுவும் ஆள் இல்லாத இடத்துல திடீர்னு ஒரு பழுதாகி பிறகு காவல்துறை வந்து மற்ற வேறு வண்டியில் அவரை கொண்டுட்டு போகிறாங்க வாகனத்தில், அது ஓகே. ஆனால் இப்படி ஒரு பழுதாகிறது என்றால் இது நீங்கள் வந்து முன்கூட்டியே சரி செய்யலையா, இல்லை அந்த வாகனத்தில் ஏதாவது கோளாறு இருக்கா, இல்லை இந்த மாதிரி பழுதாகினால் உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ள அவர்களை போன்ற ஹை ப்ரொடெக்ஷன் இருக்கிற நபர்கள் அப்போ அது சரியாக கவனம் ஏன் செலுத்தலை? அதனால் தமிழக அரசு வந்து இதை தெளிவுபடுத்தணும்னு ஒரு மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் அவர்கள் கேட்பதில் என்ன தவறு இருக்குது? அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கேட்ட கேள்வி என்பது நியாயமான கேள்வி. அதுக்கு தமிழக அரசு காவல்துறை பதில் கொடுத்துருக்கு. ஆனால் நாம் என்ன கேட்குறோம்னா, கேள்வி கேட்கறது எப்படிங்க தவறாகும்?
ஆமாம்,
ஒரு ஒரு ஹை ப்ரொடெக்ஷன் உள்ள ஒரு ஆளுக்கு வந்து அங்கே ஒரு பெரிய லேப்ஸ் நடக்குது, ஒரு பாதுகாப்பு குறைபாடு இருக்குன்னா அதை கேட்கணும்ல. எனக்குமே பல இடங்களில் பாதுகாப்பு குறைபாடு இருக்குது.
அப்படின்னும் போது நான் என்ன செய்கிறேன், உயரதிகாரிகளுக்கு தொடர்பு கொண்டு கேட்குறேன், இந்த மாதிரி பாதுகாப்பு குறைபாடு எனக்கு இருக்குது, நான் போகிற இடங்களில் வந்து சில காவல்துறையில் உள்ள அதிகாரிகளே வேண்டுமென்றே எனக்கு பாதுகாப்பு குறைபாடு ஏற்படுத்த முனைகிறார்கள்னு நான் உயரதிகாரிகள்கிட்ட நான் நிறைய முறை புகார் கொடுத்துருக்கேன். அவர்கள் அதை சரி செஞ்சுருக்கிறாங்க. அப்போது நாம் ஒரு விஷயம் இருக்குன்னா அதை சொல்லுவதில் என்ன தவறு இருக்குது? அது சொன்னால் காவல்துறை மறுபடியும் பதில் அளிக்கிறது. இது ஜனநாயகத்தில் உள்ளது தானே.
சார், தமிழக பாஜக முன்னாள் தலைவர் Annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க சார், வலிமையான திமுக கூட்டணியை அப்புறப்படுத்துவது மட்டும் குறிக்கோளாக இருக்கக்கூடாது, அதை நீங்கள் வீழ்த்தி விட்டு என்ன கொள்கை சொல்ல போறீங்க, என்ன சமூக திட்டங்கள் சொல்ல போறீங்க, அந்த விஷன் தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லி கிட்டத்தட்ட மறைமுகமாக அதிமுக BJP கூட்டணி விமர்சித்து தான் எடுத்துக்கலாமா?
பாருங்க, அதிமுகவும் நாங்களும் இணைந்திருப்பது என்பது தேசிய தலைமையினுடைய எண்ணம், அதனால தான் இணைஞ்சிருக்கோம். திரு Annamalai அவர்கள் அரசியல் பேசுவதில்லை. அவர் பேசுவதை வலுக்கட்டாயமாக சில நேரங்களில் அரசியல் ஆக்கப்படுகிறது. அதில் வந்து சில நேரங்கள் அவரே மனம் வருந்தக்கூடிய சூழலையும் உருவாக்கிறாங்க ஊடகங்கள். அவருடைய கருத்து என்பது திமுகவுக்கு மாற்றாக இருக்கிற அதிமுக பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த மகத்தான தேசிய ஜனநாயக கூட்டணி என்ன சிந்தனையை சொல்லப் போகிறது என்பதை சொல்லுங்க, தெளிவாக சொல்லுங்கள், விஷயம்னு நம்ம சொல்லுங்க அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? நாம கூடிய விரைவில் அதை சொல்லி ஆகணும், நாம தேர்தலுக்கு தயாராகணும். தேர்தல் களத்தில் நாம் வைக்கக்கூடிய கருத்து சித்தாந்த ரீதியாக, கொள்கை ரீதியாக மக்களை போய் டச் பண்ணணும். அப்போ அதுக்கான விஷயங்களை சொல்லுங்க அப்படின்னு அவர் கட்சியின் மீது உள்ள அக்கறையால் சொல்லுவதே தவிர அதில் எங்கேயுமே கூட்டணியோ அல்லது பிரச்சனையோ கிடையவே கிடையாது. அப்படி இருக்குன்னு சில பேர் நினைத்தாலும் கூட நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், தேர்தல் பிரச்சாரத்தில் அவர் தான் வருவார், பெரிய அளவுக்கு தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொள்வார், இதெல்லாம் நடக்க போகுது அப்படின்னும் போது சும்மா யூகத்தின் அடிப்படையில் திரு Annamalai அவர்கள் மீது கற்பிக்கிற அவதூறுகளை ஏற்றுக்கொள்ள முடியாது.
சார், அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொன்னார், இது வரைக்கும் நான் அரசு தோத்தது கிடையாது, BJP யோட கூட்டணி வச்சதுனால தான் போன வாட்டி வெற்றி வாய்ப்பு இழந்தேன்னு சொன்னார். அது சிறுபான்மைகள் ஓட்டு கண்டிப்பாக பாதிக்குதா அதிமுக வெற்றிக்கு?
அதிமுக பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை சிறுபான்மை மக்கள் மெல்ல மெல்ல இப்போதான் நம்பிக்கையினுடைய துளிர் விடுகிறார்கள் என்பதை நான் உண்மையை சொல்லணும். சும்மா கோடிக்கணக்கான இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் ஒன்றிணைந்து விட்டார்கள், பாஜகவுக்கு வாக்களிக்கப் போகிறார்கள் என்பதெல்லாம் நான் சொன்னாலும் அது கேலிக்குரியதாக மாறிடும். ஏன்னா இயல்பிலேயே கடந்த அறுபது ஆண்டுகளாக திட்டமிட்டு ஹிந்துத்துவா என்கிற சித்தாந்தத்தை, பாரதிய ஜனதா கட்சியை, அதே போன்று ஆர்எஸ்எஸ் என்கிற ஒரு தேசியத்தை மீள் கட்டமைப்பு செய்கிற பண்பாட்டின் கலாச்சாரத்தின் அடிப்படையில் ஒரு சிறந்த தேசமாக உருவாக வேண்டும் என்று ஒவ்வொருவரும் சுயம் சேவகர்களாக உழைக்கிற இந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பை எல்லாம் தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக, கிறிஸ்துவர்களுக்கு எதிராக பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டே வந்தாங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு நீங்கள் கொடுக்குற விஷம் என்பது அவனை பாதித்து, அவனுடைய அடுத்த ஜெனரேஷனை பாதித்து, அதற்கடுத்த சமூக தலைமுறைகளையும் பாதிக்குது. மூணு தலைமுறைகளாக விஷத்தை கொடுத்து பாஜகன்னாவே அப்படியே அவன் ஒரு அவன் என்னன்னே தெரியாமல் எதிர்க்கிறான் கண்மூடித்தனமாக. ஆர்எஸ்எஸ்னா என்னன்னே தெரியாது, ஆனால் கண்மூடித்தனமாக எதிர்ப்பாங்க. பத்தாவதுக்கு ஆர்எஸ்எத்தை பற்றி ஆர் ராசாவும் பாஜகவை பற்றி உதயநிதி ஸ்டாலினும் கொடுக்குற விளக்க உரையே அவர்களுக்கு போதுமானது. என்னைக்காச்சும் இவங்க போய் ஆர்எஸ்எஸ் அமைப்பில் இஸ்லாமியர்கள் வந்து நீங்கள் என்னவோ எங்களை பற்றி உள்ள சதி பேசுகிறீங்களாமே, நாங்களும் வந்து அந்த சாக்கால கலந்துக்கணும்னு சொன்னால் வேணான்னு போகிறாங்களா? ஆர்எஸ்எஸ்ல யார் வேண்டுமானாலும் இணையலாம். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஏற்றுக்கணும், பாரத் மாதா கி ஜெய், பாரத தாயின் புகழ் ஓங்குக, இந்த மண் நான் நேசிக்கிறேன், இந்த பண்பாட்டை நான் நேசிக்கிறேன், இந்த கலாச்சாரத்தை நான் நேசிக்கிறேன் என்கிற நூற்றி நாற்பது கோடி பாரதியர்களில் யார் வேண்டுமானாலும் ஆர்எஸ்எஸ்ல போகலாம், கலந்துக்கலாம். இஸ்லாமியர்கள் போகலாம். நான் ஆர்எஸ்எஸ் போயிருக்கேன், நான் ஆர்எஸ்எஸ்ல ஏழு நாள் பயிற்சி எடுத்திருக்கேன், முதலாம் ஆண்டு பயிற்சி எடுத்திருக்கிறேன், இப்படி நிறைய ஆர்எஸ்எஸ்னுடைய ஷாக்காவில் கலந்துக்கிறேன். அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அவங்க ரெண்டு விஷயம் தான் பேசுவாங்க. ஒன்று, கடந்த காலத்தில் ஆங்கிலேயர்களும் முகலாயர்களும் வந்து அவர்கள் செய்த அநியாயங்கள், அதனால் இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் என்ற மதத்தின் பெயரால் சில கொடுமைகளை அவர்களை நிகழ்த்தியது வந்து இங்குள்ள இந்துக்களை பாதித்தது, இந்து சமயத்தினுடைய நம்பிக்கைகளை பாதித்தது, இந்து ஆலயங்களை பாதித்தது. அப்படி ஒரு பாதிப்பு நடந்துவிடக்கூடாது என்பதற்கு நாம் நம்முடைய நம்பிக்கையில் நம்முடைய பண்பாட்டின் கலாச்சாரத்தில் உறுதியாக இருக்கணுன்றாங்க. இது தவறு கிடையாது. இரண்டாவது, எதிர்கால பாரதம் என்பது மதத்தின் பெயரால் இன்னொரு நாடாக இன்னொரு பிரிவாக பிரிந்துவிடக்கூடாது. அப்போ எல்லோரும் பாரதியர்கள், எல்லாரும் தேசப்பற்று மிக்க பாரத தாயின் பிள்ளைகளாக ஒன்று கூட வேண்டும் என்பதை அவர்கள் முன்னெடுத்து செல்கிறார்கள். இது ரெண்டை தவிர ஆர்எஸ்எஸ்ல வேற ஒன்றுமே கிடையாதுங்க. இவங்க கன்ற இவங்க சொல்கிற எந்த பில்டப்பும் அங்கே கிடையாது. நான் நேரில் போய் பார்த்தேன், பதினெட்டு நாள் அங்கே பயிற்சி எடுத்தவன், ஏழு நாட்கள் பயிற்சி எடுத்தவன், ஷாக்காவில் கலந்து கொள்ளக்கூடியவன். ஸோ அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஆனால் இது இஸ்லாமியர்களுக்கு தெரியாதுல்ல, கலந்துக்கிறது கிடையாதுல்ல. ஆராசா மாதிரி ஒரு பொய்யன்னு சொல்கிறதையும் திருமாவளவன் மாதிரி சொல்கிற ஒரு அயோக்கியன்னு சொல்கிறதையும் கேட்டுக்கிட்டு ஐயோ ஆர்எஸ்னா அவ்வளோதான், BJP னா போனா அப்படின்னு இப்போ அந்த பயம் தெளிஞ்சிருக்கு. ஏப்பா ஆர்எஸ்எஸ் BJP எவ்வளோ பரவாயில்ல, இந்த திமுக காரன் செய்கிற ஊழல் அநியாயம் சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு சந்தி சிரிக்குது, சின்ன பிள்ளைங்களெல்லாம் கற்பழிச்சு கொள்றானுங்க, அவனுங்களை ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறானுங்க. ஒரு வயசான தம்பதிகள் வந்து சம்பாரித்து கடைசி காலத்தில் ஏதோ பத்து சவரன் நகையோட அவங்க ஒரு கூரையில் இருந்தால் கூட அதை வந்து திருடிட்டு அவங்களை கொலை செஞ்சுட்டு போகிறான். அந்த மாதிரி கொலை தொடர்ந்து நடக்குது. அதை பிடிக்க துப்பு இல்லை, ஏன் சிசிடிவி வைக்கலன்னு காவல்துறை ரொம்ப அற்புதமான கேள்வி கேட்குது. இந்த மாதிரி திமுக அதை தாண்டி ஏதோ மதத்துக்காக ரொம்ப பெருசாக செய்கிறேன்னு இந்த நாலு வருஷத்தில் இஸ்லாமியர்களுக்கு என்ன செய்தது, அது கிறிஸ்துவர்களுக்கு என்ன செஞ்சது? ஒன்றும் இல்லை. வாயிலேயே வந்து வடை சுற்றுவார் உதயநிதி, போவார் கிறிஸ்தவர்கள்ட்ட நிற்பார், நானும் கிறிஸ்துவன் அதை சொல்வதில் பெருமைப்படுகிறேன்னா உடனே கிறிஸ்தவ மக்கள்லாம் ஏமாந்துருவாங்க. இஸ்லாமியர்கிட்ட போய் நானும் இஸ்லாமியன், என்னை தாண்டித்தான் இஸ்லாமியர்களிடத்தில் யாரும் வர வேண்டும் ஐயா ஸ்டாலின் இஸ்லாமிய பாதுகாவலன் வேஷத்தை போட்டு தொப்பியை போட்டு கஞ்சை குடிச்சிட்டாருன்னா அடடா அப்படின்னு இஸ்லாமியர்களை ஏமாந்துருவாங்கன்னா அதெல்லாம் அந்த காலம். இன்னைக்கு அப்படிலாம் ஏமாறதுக்கு தயார் இல்லை. எனக்கு என்ன செஞ்சிருக்கு பாரதிய ஜனதா கட்சி, என்ன செஞ்சிருக்கு? மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு கோடி ரூபா பட்ஜெட்டில் இப்போ ஒதுக்கி இருக்கிறாங்க. அதே மாதிரி மத்திய அரசினுடைய எல்லா நலத்திட்டங்களிலும் முப்பது சதவீதத்துக்கு மேலாக சிறுபான்மை மக்கள் பயனடைந்திருக்கிறார்கள்.
இந்த பத்து ஆண்டுகள் முடிந்து பதினோராவது ஆண்டு சிறப்பான ஆட்சி நடந்து பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி தன்னுடைய வெற்றியை நிலைநாட்டி கொண்டிருக்கும் பொழுது பாரதத்தில் எங்குமே மதத்தின் பெயரால் கலவரம் இல்லை. அங்கொன்று இங்கொன்று கலவரம் நடந்தாலும் இந்த ஆரம்பத்திலே அந்த கலவரத்தை நிறுத்தப்படுகிறது. இந்த அளவுக்கு இஸ்லாமியர்கள் பாதுகாப்போடு இருக்கும் பொழுது, தேசத்தின் எல்லா உரிமைகளையும் பெறக்கூடியதில் ஒருவராக அவர்கள் இருக்கும் பொழுது அப்புறம் என்ன இங்கே பிரச்சனை வரப்போகுது? அதனால் இது இஸ்லாமியர்களை குறிப்பாக படித்தவர்கள் உணர்ந்திருக்கிறாங்க. இந்த அமைப்புக்கு பின்னால் தமுமுக, எஸ்டிபிஐ, முஸ்லீம் லீக் போன்ற மதத்தின் பெயரால் இஸ்லாமியர்களை மூளைச்சலவை செய்கிறது, மதத்தின் பெயரால் அவர்களை தூண்டி விடுவது, அதன் மூலம் திமுக போன்ற எலும்பு துண்டுகளை பெற்றுக்கொள்வது என்கிற ஜவாஹிருல்லா, நவாஸ் கனி, ஆலு ஷா நவாஸ் போன்ற இந்த மாதிரி அயோக்கியர்களுக்கு வேண்டுமானால் எதிர்ப்பு மனநிலை இருக்குமே தவிர தேசம் சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. நம்முடைய பாரத பிரதமர் அனைவரையும் ஒன்றிணைத்திருக்கிறார். சப்கா சாத் சப்கா விகாஸ், அனைவரையும் அரவணைத்து அனைவருக்குமான வளர்ச்சி என்பதை தன்னுடைய மூல மந்திரமாக வைத்திருக்கிறார். அதை நாம் ஏற்றுக்கொண்டால் வரக்கூடிய இரண்டு சந்ததிகள் இன்னும் சிறப்பாக இருப்பாங்க அப்படின்னு இஸ்லாமியர்கள் புரிஞ்சிருக்கிறாங்க. அதனால் என்னுடைய நம்பிக்கை, இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்த முறை புரிந்தவர்கள், படித்தவர்கள், திரு நரேந்திர மோடி அவருடைய நற்பண்புகளை, அவருடைய எதிர்கால லட்சியத்தை, நோக்கத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு ஐந்து சதவிகித சிறுபான்மை மக்கள் பாஜகவிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வாக்களிப்பார்கள்.
சார், இன்னும் தொகுதி பகிர்வு இன்னும் இறுதி செய்யப்படவில்லை. அதிமுகலேருந்து நீங்கள் வந்து கேட்டு வாங்குற தொகுதிகளில் எத்தனை இஸ்லாமியருக்கு எம்எல்ஏ சீட்டு வாங்கி கொடுப்பீங்க?
அது தேர்தல் நேரத்தில் பேச வேண்டியது.
இல்லை இருபது
இஸ்லாமியர்களுக்கு சீட்டு கொடுக்கப்படுமா இல்லையா, அப்படி கொடுக்கப்படும் என்றால் எந்த தொகுதியில் கொடுக்கப்படும் என்பதெல்லாம் தேர்தல் நேரத்தில் தான் நம்ம பேசணும். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்கள், இந்துக்கள் என்பதெல்லாம் பார்க்கல. இந்த தொகுதியில் அவர் நின்றா வெற்றி பெறுவாரா, மக்களிடத்தில் அவருக்கு அடையாளம் இருக்கா, அந்த தொகுதியில் அவருக்கு பரிச்சயம் இருக்கா, மக்கள் அவரை ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்களா? ஏன்னா தேர்தல்னா வெற்றி ரொம்ப முக்கியம். வெற்றி அடைவதற்காகத்தான் தேர்தல் தவிர நாங்கள் நல்லவங்கன்னு பேர் வாங்குறதுக்கு நாலு பேருக்கு கொடுக்குறோம் கொடுத்து தோத்துறக்கூடாது. அந்த நாலு சீட்டு தோத்தாலுமே ஒரு ஆட்சி அமைக்க முடியலன்னா அது ஒரு பெரிய பலவீனம். ஏன்னா திமுக ஒரு வலுவான கூட்டணி என்ற பிம்பம் கட்டமைத்திருக்கும் போது அதை உடைச்சிட்டு நாங்கள் வந்து இன்னைக்கு ஆட்சியை பிடிக்கணும் போது சரியான நபர்களை போடணும். அதில் கண்டிப்பாக இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் எல்லா மதத்தினரும் எல்லா சமூகத்தினரும் பங்கேற்கும் விதமாகத்தான் நிச்சயமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அது மதத்தின் பெயரால் இருக்காது. வேலூர் இப்ராஹிம் தேர்தலை சந்திக்கிறேன்னா அந்த தேர்தலில் நான் எந்த தொகுதியில் நிற்கிறேனோ அந்த மக்களுடைய மனங்களை வென்றெடுக்கக்கூடியவனாக, அந்த மக்களிடத்தில் இருக்கிற அன்பை பெறக்கூடியவனாக, பெரும்பான்மை வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கான வேலைகளை நான் அந்த தொகுதியில் செய்திருக்கிறேன் என்பதை நான் நிதர்சனப்படுத்தி அதை கட்சி ஏற்றுக்கொள்ளுமையானால் கண்டிப்பாக எனக்கு தரும். அந்த மாதிரி யாரெல்லாம் இஸ்லாமியர்களும் யாரெல்லாம் கிறிஸ்துவர்களும் பாடுபடுகிறார்களோ பாரதிய ஜனதா கட்சியில் அந்த சிறுபான்மை மக்களுக்கு கட்சி வழங்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நம்பிக்கையின் அடிப்படையில் நாங்கள் உழைக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியை நம்பியவர்கள் யாரும் இன்றைக்கு வீணாக போனதில்லை. மிகச்சிறந்த இடத்தில் உன்னதமான கண்ணியத்தோடு அற்புதமான பொறுப்புகளோடு இருக்கிறார்கள். அதில் நானும் ஒருவனாக இருக்கிறேன் என்பதில் பெருமையாக சொல்ல முடியும்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் நினைக்கும் மாற்றம் வர வேண்டும் இறைவனை வேண்டுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் கேள்வி கேட்டீங்களுக்கு பொறுமையாக பதிலளிச்சு உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வாழ்த்து.